Hello viewers, SPACESHOOT இல்லாமல் விண்வெளிக்கு சென்றால் என்னவாகும்? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். நம்மில் பெரும்பாலானோர்கள் என்றாவது ஒரு நாள் விண்வெளிக்கு செல்ல வேண்டும் என்று கற்பனை செய்திருப்போம். ஆனால் அதில் வேறு சிலர் மட்டுமே குதார்த்தமாக கற்பனை செய்திருப்பார்கள். அதாவது ஒருவேளை ஸ்பேஸ் சூட், அதாவது விண்வெளி உடை இல்லாமல் விண்வெளிக்குள் சென்றால் என்னவாகும்? ஸ்பேஸ் சூட் இல்லாமல் விண்வெளிக்குள் நுழைந்தால் நமது உடலுக்குள் என்ன நடக்கும்? கருகி விடுவோமா அல்லது வெடித்து விடுவோமா அல்லது சினிமாக்களில் காட்சிப்படுத்துவது போன்ற ஏதாவது மிகவும் விசித்திரமாக நடக்குமா? அல்லது ஸ்பேஸ் சூட் என்பதெல்லாம் வெறும் மாயா, விண்வெளிக்கு நுழைய எதுவுமே தேவையில்லை என்று நினைக்கிறீர்களா? இந்த அத்தனை கேள்விகளுக்குமான விடைகளை ஆராய்வதே இந்த தொகுப்பு. பூமியை பொறுத்தவரை நாம் பாதுகாப்பான முறையில் மிகவும் அழகான மற்றும் வசதியான சூழலில் வாழ்ந்து வருகிறோம். அந்த சூழல் சூரியனின் தீங்கு விளைவிக்கும் அல்ட்ராவயலட் கதிர்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது மற்றும் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துகிறது. மேலும் நல்லதொரு வளிமண்டல அழுத்தத்தையும் பராமரிக்கிறது. ஆனால் விண்வெளியோ இதற்கு நேர்மாறானது. விண்வெளி எனும் வெற்றிடம் மிகவும் விரோதமானது. குறிப்பாக பூமிக்கு இருப்பது போன்ற அழகான தடிமனான வளிமண்டல போர்வை அதற்கு இல்லை. அதனால் விண்வெளிக்குள் எல்லா வகையான பொருட்களும் வெளிப்படும். அந்த வெளிப்பாட்டில் ஒன்றுதான் ஆக்சிஜன் இல்லாமை மற்றும் கூடுதலான எபிலிசம் ஆகும். இதில் எபிலிசம் என்பது உடல் திரவங்களில் ஏற்படும் குமிழ்களில் உருவாக்கும் ஆகும். இது சுற்றுச்சூழல் அழுத்தம் குறைவதால் ஏற்படுவதால் உருவாகின்றனர். வெற்றிடத்தில் அழுத்தம் குறைவு என்பதால் மனிதர்களின் உடலில் உள்ள திரவங்களின் கொதிநிலை புள்ளியானது உடலின் சாதாரண வெப்பநிலைக்கு கீழே குறையும். பின் மனித உடலில் உள்ள குழாய்களின் அதிகப்படியான குமிழ்களை உருவாக்கும். அது மிகவும் குழப்பமானதொரு நிலையை ஏற்படுத்தும். அதன் விளைவாக ஸ்பேஸ் சூட் இல்லாமல் விண்வெளிக்குள் நுழையும் மனிதனின் உடல் வீங்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட சாதாரண அளவை விட இரண்டு மடங்கு கூடுதலாக வீக்கம் இருக்கலாம். அதாவது மனித உடல் வீங்குவது என்பது மோசமான காரியமாக இருக்கலாம். அதற்காக நாம் வெடித்து விட மாட்டோம். ஏனெனில் நம் தோல் மிகவும் நீட்டத்தக்கதாக இருப்பதால் நாம் வெடிக்க மாட்டோம். குமிழ்களின் விளைவால் உங்கள் இரத்தமும் கொதிக்காது. ஆனால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வலியை கொடுக்கும் மற்றும் உடலின் இரத்த ஓட்டமும் தடை செய்யப்படும். ஒருவேளை எபிலிசத்திலிருந்து நீங்கள் தப்பித்தால் மற்றொரு தீவிர ஆபத்தான ஆக்சிஜன் பற்றாக்குறை உங்களை ஒரு வழி செய்துவிடும். ஆம், விண்வெளியில் சுமார் பதினைந்து வினாடிகளுக்கு பிறகு உங்கள் உடலில் உள்ள அனைத்து ஆக்சிஜன்களையும் உங்கள் உடல் பயன்படுத்தியிருக்கும். பதினாறாவது நொடியில் நீங்கள் உங்களின் நினைவை இழந்து இருப்பீர்கள். உங்களில் சிலர் நான் நூறு எண்ணும் வரை மூச்சை இழுத்து பிடித்து இருப்பேன் என்று கூறலாம். ஆனால் விண்வெளியின் நிலைமை வேறு. பூமியில் இருப்பது போன்ற போதுமான அழுத்தம் இல்லாத காரணத்தால் ஒரு சிறிய வித்தியாசம் இருக்கு. அது ஆக்சிஜனில் ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். அதாவது உங்கள் உடலில் இருக்கும் மீதமுள்ள காற்று வேகமாக விரிவடைந்து நுரையீரலை முறித்துவிடும். நினைவை இழந்துவிட்டால் நீங்கள் இறப்பதற்கு இன்னும் ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே உள்ளன என்று அர்த்தம்.
பொதுவாக இந்த இடத்தில்தான் கொடூரமான சூரிய கதிர்கள் அதன் வேலையை காட்ட ஆரம்பிக்கும். அதன் அனைத்து மோசமான யுவி பிற உயர் ஆற்றல் போட்டான்கள், அதாவது எக்ஸ் கதிர்கள் மற்றும் காமா கதிர்வீச்சு உங்கள் மேல் படும். இது புற்றுநோயை ஏற்படுத்தும் அளவுக்கு வழிவகுக்கும். பொதுவாக விண்வெளியில் மிகவும் குளிராக இருக்கும். அதனால் மரணத்தை தொடர்ந்து நீங்கள் மெதுவாக உறைய ஆரம்பிப்பீர்கள். பின் நீங்கள் விண்வெளியில் இருக்கும் இடத்தை பொறுத்து அடுத்த பன்னெண்டு முதல் இருபத்தி ஆறு மணி நேரத்திற்குள் உங்களின் உடல் அருகாமை நட்சத்திரத்தை அடையும். பின் உங்களின் உடல் மிருதுவான முறையில் எரிக்கப்படும். ஒருவேளை உங்களின் உடல் பயணிக்கும் வழியில் எந்த ஒரு நட்சத்திரமும் இல்லை என்றால் விண்வெளியில் மிதந்து கொண்டே இருப்பீர்கள். உடலில் உருவாகும் குடல் பாக்டீரியா உள்ளிருந்து வெளியே உடலை சாப்பிட ஆரம்பிக்கும். அது வேகமாக நடக்காது, மிக மிக மெதுவாக நடக்கும். ஒருவேளை அது பில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு கூட நிகழலாம். யாருக்கு தெரியும்? அந்த இடைவெளியில் உங்களின் உடல் ஏலியன்களால் கைப்பற்றப்படலாம். ஆச்சரியப்படுவதற்கே இல்லை. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.